அவருதான் வீடுக் அவரு தானா வீடுக அவர் அவருக்கு அவரு வீடுக सुम <laughs> सु லெகி போலா வா வரவா சலே நீ மச்சின் நெனதோ வந்தல அதா அம்மா அல்லாஹ் யா பனவை லெ யார பச்சலgena மே ஆரே ரம்மனே ரப்பல யானார எள்கே பாத்துறாங்க இன்னைக்கு சரி அவங்க தான் நான் தான பார்த்தா கேக்கேன் நான் பாத்த பாஸ் பேசணும்னு அவங்க எல்லா இது எல்லாம் பாத்துறாங்க ஓதா يا பம்மா எல்லா இருக்கு எல்லா இருக்குதுடா இருக்கு போன் பண்ணி எக்ஸ்பெக்ட் பண்ணி பாத்துறாங்க અમ <gum> અપા <ıbbling> அவர் வெளிய வருவானு சொல்லு மழை வருது அவர் வீட்டுல இருக்கு சொல்லுமே நான் அண்ணாக்கு விட்டு வருவேன் பார்த்து மழை வருது இதோட <laughs> <laughs> இந்த மாதிரி இது அருந்து இருக்குது இந்த மழை நேரத்துல அப்படின்னு மணிகண்டன் ஒரு தம்பி வந்து மின்னகத்துக்கு இரண்டு முறை அழைச்சு பேசியிருக்கிறாரு புகார் அளிச்சிருக்கிறாரு அதுக்கப்புறமா அவங்க நாங்க நடவடிக்கை எடுக்கலாம் அவங்கதான் வந்து எடுப்பாங்க இவங்கதான் வந்து எடுப்பாங்கன்னு சொல்லி அதுலயே ரெண்டு நாள் காலம் கடத்திருக்காங்க உரிய நேரத்தில் அதை கவனம் எடுத்திருந்தால் இந்த உயிரை நம்ம வந்து இழந்திருக்க வேண்டிய நிலமை வந்துருக்காங்க அதனால இதை விபத்தாக பார்க்க முடியாது போயிட்டு இருக்கும்போது திடீர்னு அருந்து விழுந்துருச்சு மேலே அப்படின்னா அது அது விழுந்து கிடக்குது நீங்கள் கவனம் பண்ணுங்க அது அப்புறப்படுத்துங்க அப்படின்னா அதில் அவங்க சொராங்க பாருங்க இறந்தும் இறந்துட்டாங்கன்னு சொல்லி அரை மணி நேரத்துக்கு அப்புறம் தான் அணைக்கவே செஞ்சுருக்காங்க அப்படின்னா முதல்ல முதல்ல இல்லை முதல்ல இது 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 நம்முடைய வாழ்விடம் இல்லை வாழ்ந்துக்கிட்டு இருந்த இடம் வேற மொத்தமா நகரத்துக்குள்ள நாங்கள் ஆதி தமிழ் குடிகள் இருக்கக்கூடாதுன்னு முடிவெடுத்து எங்களை எல்லாம் தூக்கி செம்மஞ்சேரி கண்ணகினர் கல்லுக்குட்டை பெரும்பாக்கத்துக்கு தள்ளுனதே இவங்க தான் நான் திருப்பி திருப்பி சண்டை போட்டேன் எங்களை கூட்டிகிட்டு போற சரி இங்கே யார குடிவை பயனு கேட்டேன் அதுக்கு பதிலே கிடையாது எந்த அடிப்படை வசதியும் இல்லாம எங்களை தூக்கி கொண்டாந்து போட்டுட்டு இதெல்லாம் கட்டடம் இவ்வளவு இதெல்லாம் மனிதர்கள் குடியிருக்கிற வீடு மாதிரி இருக்கா மட்டும் எல்லா வீடுகளையும் மின் இணைப்பு எப்படி தொங்குது பாருங்க தெரியல பாருங்க நீங்க இதுல எப்படி இது பாதுகாப்பா இருக்கும் இவ்வளவு குழந்தைகளை வச்சிட்டு இப்ப இறந்து போயிட்டாங்க இந்த பிள்ளைய ரெண்டு பேருடைய எதிர்காலத்தை பாருங்க இப்ப கணவர் அவருக்கு உடல்நிலை சரியில்லை அவருக்கு தோல் நோய் இருக்குது அவரால வேலைக்கு போக முடியாது ஒரே ஒரு மனுஷியுடைய தான் இந்த குடும்பம் வாழ்ந்துகிட்டு இருந்தது இப்ப அவ இல்லை உயிரோட நிலம் என்ன நீங்க எப்படி இந்த சமூகத்தை பார்க்கறீங்க சாலை ஓரத்துல மலங்கழிக்கிறவனை விட அந்த மலத்தை அள்ளி சுப்பிரப்படுத்துறவனை துப்பிரப்படுத்துறான்ல தூய்மைப்படுத்துறான்ல அவநாசிங்கமான்னு நினைக்கிற சமூகம் இது குப்பையை போடுறவனை விட்டுட்டு குப்பையை அள்ளி சுத்தப்படுத்துறவனை குப்பைக்காரன்னு கேவலமா பாக்குற சமூகம் இது இதுகிட்ட போய் இதுகிட்ட போய் என்ன என்ன நீங்க நீதி இருப்பீங்க கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு நீங்கள் உடனே போய் நிவாரணம் பத்து லட்சம் கொடுத்து அவன் குடும்பத்தில் பிள்ளைகளை எல்லாம் அரசு படிக்க வைக்கும் அவங்களுக்கு எதிர்காலத்தில் அரசு வேலை கொடுக்கும் நீங்கள் இப்போ இந்த பிள்ளைகளுக்கு யார் படிக்கப்பா கள்ளச்சாராயம் வித்தவன் கள்ளச்சாராயம் குடித்தவனை விட இவங்க இவங்க இந்த நாட்டில் குப்பையில அள்ளி அழுக்கை அள்ளி சுத்தப்படுத்துகிற பணியை விட ஒரு தூய்மையான பணி ஒன்று இருக்கா சொல்லுங்க இதே இவர்களுக்கு காலுக்கு பூட்ஸ் கையில் அந்த பிளாஸ்டிக்கு அந்த க க்ளவுஸ் கொடுத்துருந்தா இந்த பா இந்த மாதிரி இந்த இப்போ நின்றுட்டு போனாங்களே அவங்க எல்லாரும் காலைல செருப்பு தான் நீ நீங்கள் பார்த்தீங்க எங்க கூட நின்று பேசணும் இல்லை அதில் எத்தனை கோடி செலவு பண்ணிடுவோம் ஏன் அவங்களுக்கு பாதுகாப்பான அந்த க கருவிகளை கொடுக்குறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை கையுறைகள் சரியா வழங்கல பாதுகாப்பு கையுறை கையுறை அந்த காலுக்கு போட்டு போட்டு முழுக்க இந்த முழங்கால் வரைக்கும் போடுறப்ப

சுகாதாரத்துறை வைக்கிறீங்க நாடே கிளீன் இந்தியாவுக்கு பலாயிரம் கோடியை கொட்டுது கிளீன யார் பண்றா இவன் தான் பண்ணணும் அப்ப இவனை வந்து நீ என்ன அலட்சியப்படுத்துற இந்த குப்பையல்ற தொழிலாளர்களுக்கானல அந்த துப்புரவு பணியாளனை கூட நீ தனியார் ஒப்படைக்கிறா இப்ப நான் ராம்கீ ஒரு நிறுவனம் நான் எடுத்திருக்கேன் இவர்களையெல்லாம் ஒப்பந்தத்தில் எடுத்து இந்த நாட்டை தமிழ்நாட்டின் தலைநகர் சென்னையை சுத்தமாக வச்சு கொடுக்கணும்னு நான் எந்த கோயிலுக்கு வேண்டிட்டு இப்ப வேலை செய்யற இவருக்கு சம்பளம் யார் கொடுப்பான்னா இந்த முதலாளி முதலாளிக்கு சம்பளம் யார் கொடுப்பான்னா அரசு ரெண்டு ரெண்டாயிரம் இரநூத்தி எழுபது கோடி மாதத்துக்கு கொடுக்குது அவனுக்கு அவன் மொத்தமாகவே மொத்தமாகவே நிரந்தரப்படுத்திய முப்பது முப்பது நாயிரம் ஒரு மாதத்துக்கு எங்கள் பிள்ளைகள் கொடுத்தாலே எழுபது கோடி கிட்ட செலவாகுது மீதி இரநூறு கோடி அவனுக்கு போகுது நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்கள் யாருக்கு போகுது பத்து மாதத்துக்கு ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி டண்டர் ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடிக்கு நீ குப்பை எழுற உங்களால் நம்ப முடியுது பாருங்கள் ஒரு கிலோ ஒரு கிலோ குப்பையை கூட்டி அழுறதுக்கு பன்னெண்டு ரூபா செலவு பண்ணுறேங்குது பன்னெண்டு ரூபா செலவு பண்ணுறேங்குது அரசு பன்னெண்டு ரூபாயா ஒரு கிலோ குப்பையல்ல தம்பி இதெல்லாம் என்ன கொடுமை பாருங்கள் எப்படி வைக்கிது பாருங்கள் கார்பரேஷன் கழிவறையை கழுவுறதுக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபா போடுது ஊர் கழிவறையை கழுவுறதுக்கு முந்நூற்றம்பது ரூபா தெண்டத்துக்கு போட்டு காசை போட்டு எடுத்து எடுத்து கொள்ளையடிச்சு அடித்து சுரங்கி இந்த குப்பை அழுறவனே வச்சுக்க மாட்டேன் வாத்தியாரை வச்சுக்கிற மாட்டேன் போக்குவரத்து தொழிலே வச்சுக்க எல்லாத்தையும் கொடுத்துருவேன் நீ என்ன பண்ணுவ சாராயங்காச்சி விற்பேன் சாராயங்காட்சியார் ஊற்றி கொடுக்குறவனே அரசு வேலையை வச்சுப்பேன் வேற இந்த வேலையேன் நீ அரசு வேலை எல்லாமே தனியாருக்கு கொடுத்த பதில் வச்சிருக்கியா எல்லாத்தையுமே உன்னால நிர்வகிக்க முடியாதுன்னு தனியார்கிட்ட கொடுத்து கல்வி மருத்துவம் போக்குவரத்து மின் உற்பத்தி விநியோகம் குடிநீர் விநியோகம் சாலை போடுதல் பராமரித்தல் எல்லாத்தையுமே நீ தனியாருக்கு கொடுத்துட்டின்னா இந்த குப்பை குப்பை அல்ற தூய்மைப்படுத்துகிற தூய்மை பணியாளர் எல்லாம் எந்த வேலையும் நீ செய்வே எதுக்கு ஒரு அரசு இதுக்கு வெக்கம் மயிரில்லாமல் பல லட்சம் கோடியை கொட்டி தேர்தல் அதுக்கு ஒரு முதல்வர் அதுக்கு பல அமைச்சர் எதுக்கு எதுக்கு சொல் எந்த வேலையும் நீ செய்வ இதுல இவன் கேட்கிற பணி நிரந்தரம் என் பிள்ளைகள் கேட்கிற பணி நிரந்தரம் பணி பாதுகாப்பு இந்த இந்த இங்க பாருங்க தாழ்த்தப்பட்ட மக்கள் தான் இந்த பணியை செய்கிறாங்கன்னு நினைக்கல அரசு வேலைன்னு கொடுத்தா யாரும் அல்லுவான் நான் உங்ககிட்ட கேட்கிறேன் இந்த முடி பணி இருக்குல்ல இன்னைக்கு எங்க மருத்துவர்கள் செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு அவங்க தான் செய்யறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா இன்னைக்கு என்னோட வா எல்லா பயிலும் முழுக்க இந்த சலூன் கடைன்னு வச்சிருக்கா வட இந்திய வச்சிருக்கேன் புரியுதா இந்த சலவை தொழிலாளி இருக்கல நான் போட்டிருக்க சட்டை இருக்குல்ல இது மொத்தமாக இந்த சட்டை ஆயிரத்தி ஐநூறு ரூபா ஒரு தடவை தேய்ச்சி தர இருபத்தஞ்சு ரூபா பத்து தடவை தேய்ச்சன்னா சட்ட காசை விட அதிகமா இருக்கு தேய்க்கிறவன் யார் தெரியுமா எங்க ஆள் கிடையாது வேற ஆள் நீ வந்து வருவா எங்கே இருக்கும் வேலை இல்லை வேலைன்னா எந்த வேலைக்கும் வந்து செய்வான் இப்போ நான் வந்துட்டேன் இந்த தனியார் ஒப்பந்தத்தை தூக்கிட்டேன் அரசு பணின்ட்டேன் என் பிள்ளை படித்தவன் எல்லோரும் என்னென்ன நான் போட்டு கொடுத்துருவேன் கிளவுஸ் கொடுத்துருவேன் உயர்ந்த வாகனம் கொடுத்துருவேன் இப்படி இந்த கேவலமானது இல்லை என் நீ உலக நாடு எல்லாம் போரில் அந்நிய முதலீடு இருக்கு சிங்கப்பூர் போனேன் சிங்கப்பூர் இப்படி தான் குப்பையாளுதா அதை பார்க்கறது அதை பார்க்கணும்ல பிரிட்டன் இப்படி தான் பண்ணுதா அரப நாடுகள்லாம் இப்படி தான் குப்பை இருந்தது அப்ப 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 நீங்க இதுல எந்த கேள்விக்கு பதில் இருக்கு பணி நிரந்தரம் வேணாம்னு சொல்றது பகுதி நேர ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் கேட்கிறான் அதுவும் வேணாமா செவிலியர் செவிலியர் கொரோனா நேரத்தில் தேவதைகளா தெரிஞ்ச செவிலியர் கேட்கிறாங்க எங்களுக்கு பணி நிரந்தரம் பண்ணணும் அது வேணாமா அரசு மருத்துவர்கள்

சொல்லு எப்படி இருக்கு மருத்துவ காப்பீடு ரெண்டு லட்சம் அரசு கொடுக்கும் இறந்தா பத்து லட்சம் அரசு கொடுக்கும் என் உழைப்ப முதலாளி சுரண்டி அவன் சம்பாரிச்சுட்டு போவான் என்ன இது எந்த வழியில நியாயம் எந்த வழியில் நியாயம் இந்த காசுகளை வச்சு எனக்கு பணி நிரந்தரம் பண்ணி விட்டுரு அவ்வளவுதானே ஏன் நீ பண்ண மாட்டேன்னா ஓய்வு பெறும்போது எனக்கு ஓய்வூதியம் கொடுக்கணும் ஊக்கத்தொகை கொடுக்கணும் எனக்கு நிலுவை தொகையை கொடுக்கணும் அதுக்கும் வண்ட காசு இல்லை ஏன்னா பத்து லட்சம் கோடி கடனை வாங்கி நீயே கடங்காரப்பயெல்லாம் இருக்க அப்போ நீ இவங்கள இதை செய்ய மாட்டேன் இப்போ நான் ஒப்பந்த கூலி இவர் வந்து எனக்கு நிரந்தரமாக்குன்னு இருக்குன்னு இவனை தூக்கிட்டு வேலை இல்லாமல் இருக்க எனக்கு வேலை கொடுன்னு இவனை சேர்த்துக்குவேன் இவன் போகிறான்னா இவனை தள்ளிட்டு இவனை கூப்பிடுவேன் இதுக்கு தான் ஒப்பந்த கூலி எல்லாம் எங்களை வச்சுக்கிறேன் இப்போ இது எந்த மாதிரியான அணுகுமுறைங்கிறத இது நிர்வாகத் திறமை உள்ள ஒரு அரசின் வேலை இது இல்லை ஆனால் கடந்த மாதம் ஒரு தூய்மை பணி நீங்க இருங்க நீங்களே சோஷியலிச க்யூவாவை காப்போம்னு ஒரு ஒரு மாநாடு போடுறீங்க சோஷியலிச கியூவாவில் இப்படி தான் எல்லாம் தனியா இருக்கு கொடுக்கப்பட்டிருக்கான்னு நான் கேட்டா அதுக்கு பதில் இருக்கா கல்வியும் மருத்துவம் போக்குவரத்து எல்லாத்தையும் அரசு தானே வச்சுருக்கு நீ ஏன் எல்லாத்தையும் தனியாக கொடுத்த எதுக்கு தனியா கண்ணகி நகர்ல இன்னமும் பல இடங்கள்ல மின்சார கேபிள்கள்லாம் தூங்கிட்டு இருக்கு மக்கள் அச்சத்தோட இருக்கிறாங்க எங்களுக்கு அவங்களை பொறுத்த வரைக்கும் நாங்க ஒரு உயிரே இல்லையே உயிரா நினைச்சிருந்தா உயிரா இருந்தா நான் முதல்ல வாழ்ற இடத்துல என்னை விட்டுருப்பான்ல என்னை தூக்கிட்டு வந்து தெருவில் போட்டு எனக்கு என்ன சென்னையில முதன்மையான நகரங்களே கழிவுநீர் மழைநீர் மழை நீர் வழிந்து இல்ல எனக்கு என்ன இருக்கும் அங்கேயும் மின் கசிவு ஏற்படுது எதுவுமே இல்ல உலகத்துல மக்களின் உயிர் மீது அக்கறை கொண்ட ஒரு அதிகாரம் இருந்தால் அது கவலைப்படும் மழை நேரம் வருது பருவம் மாறுது அப்ப சரி பண்ணணும் எங்கெங்க மின் இணைப்பு சரியா இல்லை எங்கெங்க மின் கட்சி ஏற்படு பார்த்து சரி பண்ணணும் அதை பத்தி கவலைப்படாத அரசு கிட்ட போய் அந்த அதிகாரத்தை நிறுவிட்டு இப்ப போய் கோபப்பட்டு என்ன பண்றது ஒரு உயிர் போனா கோவப்படுறோம் கத்துறோம் யாராவது செத்து செத்து உங்களுக்கு உணர்வு கொடுக்கணும் உங்களுக்கு புரிய வைக்கணும்னா எத்தனை பேர் சாகுறது சொல்லுங்க நீங்களே

இந்த பிள்ளைகளின் கல்விக்கான எதிர்காலத்தை கல்வி செலவு அவர்களுக்கான பணி உறுதி எதிர்கால பாதுகாப்பான வாழ்வுக்கு அரசு உறுதியாக்கணும் அது அது ரொம்ப முக்கியம் நான் சொன்ன மாதிரி எண்பத்தஞ்சு லட்சம் அவ அந்த ஒரு ஓய்வு பெற வரைக்கும் இன்னொரு பேச்சு இளம் வயது இன்னும் ஒரு இருபத்தி முப்பது வயசு வேலை செஞ்சால் கூட எண்பத்தஞ்சு லட்சம் ஒரு கோடி சம்பாதிப்பான் அந்த இளத்தொகையை இந்த பிள்ளைகளின் பாதுகாப்பு தொகையாக வச்சு அவங்களை பாதுகாக்கணும் அதுதான் இல்லை அரசு விடலைன்னா நாங்கள் கைவிட போகிறதில்ல நாங்கள் இங்கே பல ஆயிரக்கணக்கான உடன் பிறந்தவர்கள் இருக்கோம் அந்த பிள்ளைகளை நாங்கள் படிக்க வச்சு பாதுகாத்துருவோம் அதனால் அரசின் பொறுப்புன்னு ஒன்று இருக்குல்ல அது செய்யணும்